எல்லோருக்கும் எனது காலை வணக்கம். அண்மை காலங்களே ஒரு கேள்வி கேட்டிருந்தார்கள், நீங்கள் ஏன் நாம் தமிழர் கட்சிக்கு துணை போகிறீர்கள் என்று கீழே எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு தான் இந்த பதிவு. ஏன்னா நாங்கள் இப்போ அந்த கேள்வியை கேட்டவர் கூட அந்த கேள்வியை எழுதுனது தமிழில் தான். வேறொரு மொழியில் எழுதியிருந்தால் அவருக்கு சரியான பதில் நான் கொடுத்துருப்பேன். நான் எழுதுனது வந்து தமிழில். எனவே நான் பேசுகிறது என்னுடைய மூச்சு காற்று, நான் பிறந்தது இருந்தது, நான் படித்தது எல்லாமே தமிழ் மொழி தான். அதனால் வந்து தமிழ் மொழி மேலே யார் பற்றோட அன்போடு பேசுகிறாங்களோ, தமிழ் மொழிக்கு ஆதரவு கொடுக்குறார்களோ அவர்களுக்கு நாங்கள் துணை போவதில் எந்த தப்பும் இல்லை என நான் நினைக்கின்றேன். அது மாத்திரமல்ல, தமிழை பற்றி பேசுகிறது தமிழில் தான் தமிழ்நாட்டிலே தமிழ் மொழியை உயர்த்தி காட்ட வேண்டும் என்று நினைக்கிற ஒரு அரசியல்வாதியை நீங்கள் முதலில் சொல்லுங்கள். அந்த அரசியல்வாதிக்கு நான் தலை வணங்குகிறேன். ஆனால் தமிழை பற்றி பொதுவாக தமிழையே பாராட்டி பேசுகின்ற ஒருவர் தமிழில் தான் வழக்கு மொழியாக இருக்க வேண்டும், அரசியல் மொழியாக இருக்க வேண்டும், தமிழ் மக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், தமிழ் மக்களுக்காக பேசுகின்றவர் என்றால் அது சீமான் தான். எனவே இதை மாத்திரமே நான் மனதில் கொண்டு அவருக்கு ஆதரவு அளிக்கிறேனே தவிர வேறு எந்த காரணமும் கிடையாது. ஏனென்றால் உலகில் மூத்த மொழி தமிழ். ஆனால் அந்த தமிழ் மொழியை அழிப்பதற்கு துடிக்கின்ற சிலருக்கு பக்கவாட்டாக இருப்பதை விட அந்த தமிழ் மொழியை வாழ வைக்க வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு பக்கவாட்டாக இருப்பது நல்லது என நினைக்கின்றேன். எல்லா அரசியல்வாதியையும் எடுத்துக்கொள்ளுங்களேன். பொதுவாக தங்களை பற்றியும் தாங்கள் எவ்வளவு சம்பாதிக்க முடியும், இந்த ப்ரொஜெக்டை எடுத்தால் எவ்வளவு நம்மளால் சம்பாதிக்க முடியும், எவ்வளவு லாபம் பார்க்க முடியும், இதை பற்றி தான் பேசுகிறார்கள், இதை பற்றி தான் சிந்திக்கிறார்கள். ஆனால் சீமான் மாத்திரமே தமிழ் மொழிக்காக போராடுகின்றார், தமிழ் மக்களுக்காக போராடுகின்றார், தமிழ் அரசியலை பற்றி பேசுகின்றார். எனவே அவருக்காக நான் அவரை பாராட்டுகின்றேன். எனவே தமிழை மறக்காமல் தமிழுக்காக பாராட்டுகின்ற ஒருவர், தமிழுக்காக தங்களுடைய கடமையை செய்கின்ற ஒருவருக்கு நாங்கள் துணை போவதில் எந்த தப்பும் இல்லை என நான் நினைக்கின்றேன்.
அவர் பக்கம் நிற்கின்றேன்.
அது மாத்திரமல்ல, பொதுவாக இன்று ஒரே ஒரு உதாரணத்தை நான் உங்களிடம் சொல்லிக் கொள்கின்றேன். ஒரு தங்க நகையை களவெடுத்தார் என்பதற்காக ஒருவரை கொலை செய்யும் அளவுக்கு எமது அரசு இருக்கிறது. அப்படி கொலை செய்வர் மத்தியிலே இன்று பார்த்தால் தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசியல்வாதிகளில் ஒருவருமே உயிரோட வாழ தகுதியற்றவர்கள். எல்லோரும் ஏதோ ஒரு வேலை களவு செய்திருக்கிறார்கள், பொய் செய்திருக்கிறார்கள், எல்லாவற்றையுமே அறிந்திருக்கிறார்கள். எனவே தமிழையும் தமிழ் மக்களையும் பாதுகாக்க துடிக்கும் ஒருவருக்கு துணை போவதில் எந்த தப்பும் இல்லை என நான் நினைக்கின்றேன். இந்த பதில் எனக்கு கமெண்ட் பண்ண அவருக்கு பொருந்தும் என நினைக்கின்றேன். Thank you.